Hello friends, இன்றைக்கி சிக்கனும் புளிச்சக்கீரையும் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். 100 கிராம் கீரை எடுத்து வச்சுருக்கோம். புளிச்சக்கீரை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். 2 பெரிய வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, 4 பச்சை மிளகாய், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கோம். இதான் ஆந்திரா சைடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆந்திரா சைடு செய்வாங்க. இது கோங்கூரான்னு சொல்லுவாங்க. நம்ம புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம், ஆந்திரா சைடு கோங்கூரான்னு சொல்கிறது. வாங்க, நம்ம எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோம். கடாயை வச்சாச்சு. சிக்கனும் புளிச்சக்கீரையும் சேர்த்து நம்ம கிரேவி செய்ய போகிறோம். கடாய் சூடாயிடுச்சு. நம்ம புளிச்சக்கீரையை கடாயில் சேர்த்துக்குவோம். நமக்கு பார்க்க கீரை நிறையா தெரியும், ஆனால் வெந்துருச்சுன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லா வதங்குறதுக்காக எண்ணெய் ஊற்றிருக்கோம். பார்க்க நிறையா இருக்கும் புளிச்சக்கீரை. நம்ம கடாயில் போட்டு வதக்கிட்டோம்னா ரொம்ப கொஞ்சமாயிரும். இந்த மாதிரி மத்து போட்டு கூட இந்த மாதிரி கடைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் கரண்டி வச்சு தான் அதை மசிச்சு விட்றேன். நீங்கள் கரண்டியில் அப்படி மசித்தாலும் சரி, மத்தில் வச்சு மசித்தாலும் சரி. இதை வேறு கிண்ணத்தில் நம்ம மாற்றிக்குவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். கடாய் வச்சாச்சு. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் வதங்கிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்குவோம்.
அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கொஞ்சம் மீடியமில் வச்சுக்குவோம். வெங்காயம் வதங்கட்டும் நல்லா. நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்குவோம். சிம்மில் தான் வச்சுருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நம்ம கழுவி வச்சுருக்கோம் சிக்கனை நம்ம சேர்த்துக்குவோம். அரை கிலோ சிக்கனை. சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா வேகட்டும். நம்ம மூடி போட்டு மூடிக்குவோம். மீடியமில் வச்சுக்கலாம். உப்பு எப்பொழுதுமே நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். பத்தலாட்டி கூட நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் வச்சுருக்கோம், போட்டுக்குவோம். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நம்ம மூடுவோம். வதங்கட்டும். நல்லா மிளகாத்தூள் போட்டோம், அதோட சேர்ந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம புளிச்சக்கீரை சேர்த்துக்குவோம்.
புளிச்சக்கீரை இதோட சேர்ந்து நல்லா கிண்டிக்கங்க. இதோட சேர்த்து நல்லா கிண்டிக்கங்க. புளிச்சக்கீரையை போட்டு நல்லா கிண்டியாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் வச்சுருக்கோம், நம்ம சேர்த்துக்குவோம். மல்லித்தூள் சேர்த்தோடனே ஒரு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கிடுவோம். கறி வேகட்டும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குவோம். நமக்கு ரெடி ஆயிடுச்சு சிக்கனு. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்குவோம். புதினா கூட சேர்த்துக்கோங்க, 4-5 இலை சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Okay, thank you friends.